ஓம் நம சிவாய. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களாகிய உங்களுக்கும் என்னையும் வளர்த்தெடுத்த என்னுடைய நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய சித்தன் டிவி யூடியூப் சேனலில் நாம் தெருக்கூத்து, திருவிழா, கும்பாபிஷேகம், அமானுஷ்யமான ஆலயங்கள், சித்தர் ஜீவசமாதிகள், ஆச்சரியமூட்டும் நிகழ்ச்சிகளை நாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம் அவ்வப்பொழுது. அதன் வரிசையில் உங்கள் கிராமத்தில் நடைபெறும் ஆச்சரியங்களையும் அமானுஷ்யங்களையும் சித்தர் ஜீவசமாதி நடக்கும் நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்ப வேண்டுமேயானால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 96 29 91 81 86 என்ற தொலைபேசி எண்ணை அழையுங்கள். நாங்கள் உங்களோடு தொடர்பு கொள்ள காத்திருக்கின்றோம். அப்படி இந்த நிகழ்ச்சி நாம் காண இருப்பது ஒரு தெருக்கூத்து தான். அதாவது அடியேன் ஆசிரியரை வைத்து முறையாக கற்றுக்கொள்ளவில்லை. சுதி மதி கெதி என்று சொல்வார்கள், இது அது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படி இருந்தும் அடியேன் அண்ணாமலையார் சொல்வார்கள், அவர்தான் கூத்தாடி என்றும் நாம் எல்லாம் அவரை பார்த்து ஆடக்கூடிய பாத்தாடி என்றும் தெரிவிப்பார்கள். அப்படி அதன் வரிசையில் மற்றவர் சொல்லிக் கொடுப்பதையும் என்னுடைய நாட ஆசான்களை கற்றுக் கொடுத்ததையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதன் வரிசையில் நாம் இன்று சிறப்பான தெருக்கூத்து தான் காண இருக்கின்றோம். அதில் சித்தன் பாணி நடிப்பு எப்படி என்று நீங்கள் தெரிந்து கொண்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்பொழுது அடியேன் திருத்திக் கொள்கின்றேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஏடா ஓத்தா சம்சாரம் பண்ணு.
ஐயா சுவாமி,
ஐயா ஐயா மகாராஜா, என்ன கோபுரத்தை அம்மா கடிச்சு விடாது, எங்க அம்மா போகாதய்யா.
ஏடா சேசு, ஏடா சேசு, உன் வாய தெப்ப போட்டு கொளுத்து.
ஐயோ
ஏடா உன் நாக்க தெப்ப போட்டு கொளுத்து.
நாக்கில் கொட்டாங்க சுவாமி, இன்னும் நாக்க வெந்து போகும்.
ஐயர,
இன்னும்
ஏன் சாமி?
ஓ ஐயர,
ஊர் ஊரா போயிட்டு என்ன நல்லா சொல்லல கோயம்பு.
ஏடா சேசு, நான் எங்க இருந்து கேட்டியோ?
சுவாமி சுவாமி, தாங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க? நீங்க என்ன ஊர் ஐயர்?
அப்படியா? நான் சேரா.
ஐயோ ஐயோ,
பிராமண அடிச்சா செத்து தோசை உன்னை பிடிச்சிக்கும், பெருமளை தோசை உன்னை பிடிச்சிக்கும்.
எல்லாம்
சரி சரி ஐயருங்க, ஆடக்கூடாதுங்க.
தொலைச்சா அதான் நாடா கொட்டாயில போட சொல்லு.
ஐயா எப்படின்னு கேளு.
இந்த ஊர்ல இருக்குது.
பாண்டிச்சேரி பக்கத்துல புதுச்சேரி கல்லவோ, புதுச்சேரி கல்லவோ,
வெட்டையா இருக்க கொட்டாயில போடுமா,
ஓ
நான் புதுச்சேரி.
நாடா கொட்டாயில போடு.
புதுச்சேரி, புதுச்சேரி, பாண்டிச்சேரி பக்கம் புதுச்சேரி ஐயரா?
இது வேற அவ படுத்து கேமரா தூக்கி
புதுச்சேரி.
சரி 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 சரி
சரி
போயிருக்குமா.
சரி சரிங்க.
சரி சரி, போனா போகட்டும்.
ஆமாங்க சாமி.
யாரோ ஏண்டா உன் பாட்டிக்கு திதி இல்லவோ?
ஆ பாட்டி சிதியா?
பாட்டி மூஞ்ச பாரோ. ஏண்டா உன் பாட்டி வயசுக்கு வந்துட்டாலோ?
ஆ என் பாட்டி நான் முந்தான வயசுக்கு வந்தா?
ஏண்டா ஐரூட்ல அரிசிப்பொடி, உப்பு, காய்கறி, மிளகு சீரகம் இல்லைன்னா தாள் வீட்டுல தர்ப்பணமோ இவாள் வீட்டா இருந்துன்னு வச்சுக்க, இவ செத்து பொண்டாடி செத்து போனா அன்னைக்கு திதி ஊத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ
நம்ம
ஓ, ஐயர் வீட்டில்
என்ன வைப்பீங்க?
திதி வச்சிருவோம்.
சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு இல்லாவிட்டால்
வைக்கலாம் வைக்கலாம், இருக்கட்டும், வைக்கலாம், இருக்கட்டும்.
ஆமா
வைப்பீங்க.
வச்சிருவோம். அதை வாங்கிட்டு போய் நல்லா தண்டாயிரமா.
அதுக்கு
ஏண்டா நீதான் இருக்கிய, ஏண்டா ஓய கோயமுண்டு
ஆமா. ஐயோ, என் வாயை நட்டுனா அப்புறம் நீட்டுடும் நானு.
ஏன்னு கேளு. நீ என்ன பண்ற?
ஐயரா, சரி ஐயரா, ஐயரா ஆ சரி ஆமா.
ஐயருக்கு என்னன்னா பச்சரிசி பரங்கிக்காய் நெய்யை சாப்பிட்டுருக்க ஒன்று வரைக்கும்.
ஓ ஆமா ஐயரா, முந்தா நேரத்து 1 லிட்டர் ஆயிரம் நெய் ஊத்துறேன். ஐயா நெய் காசு கூட ஐயரே.
யாரை பார்த்து இந்தாடா ஏண்டா ஏண்டா சொசைட்டி திங்கிறான்ல.
ஓ ஐயரே ஐயரே, சுத்தமான நெய். முந்தா நேரத்து ஊத்துற ஒரு சுத்தமான நெய்.
சரி,
பழனி ஊத்துறேன். அந்த காசு எங்க ஐயரே?
காசியா
பழனி பழனி.
ஆளை அவுசு அவுசு ஆளை பார்த்து யாரை சொல்றேன்?
ஏன் மகாராஜா, ஏன் ஐயரே?
நேக்கு அப்படி இல்லை, நேக்கு வந்து பசு நெய் சுத்தமாக நெய் தான் பிடிக்கும்.
ஆமா ஐயரா, முந்தா நேரத்து என்ன பண்ண?
ஏண்டா ஏண்டா ஐயா சேசு, நான் சொல்றது கேட்டா முன்னாடி சேர போடுறோம், ஐ நின்றுட்டு பேசுறாளோ,
2 கிலோ கேளுங்க, ஒரு 2. ஐயோ ஆமாங்க. ஐயரா வாங்க வாங்க.
இப்படி போடுற ஆசனம் போடுறா, நல்லா உஷாரா போடுறா. வேணாம் சாமி,
போடா நீ,
ஏண்டா
கொத்து பீரா வேணாம் சாமி.
வாடா நீ.
ஏண்டா ஐயர் உரிய வாங்குற? சுவாமி சுவாமி ஐயா, தாங்கள் வீட்டுக்கு ஐயர் வீட்டில் ஆற்றுக்கு ஆத்துப்பீங்க, வீட்டுக்கு பேர் ஆத்துப்பீங்க.
ஏண்டா சேசு? ஆ ஆமா, ஆத்து.
அதே மாதிரி நான் ஆற்று போயிருந்தேன்.
ம்.
அப்போது அம்மா இருந்தாங்க வீட்டில், உங்க மனைவி இருந்தாங்க.
ஆ, என் மனைவி இருந்தோ ஆத்துல இருந்தோ.
நான் போய் கேட்டேன், அம்மா ஐயர் எங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ சொல்லிருப்பாளே, சொல்லிருப்பாளே.
சொன்னாங்க சொன்னா. அப்போது ஐயர் வந்து திடீர் தர்மம் கொடுக்க போயிட்டாரு, வெளியில போயிட்டாரு, கொஞ்ச நேரம் வருவாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆமா. ம் சொன்னாங்க.
சரிம்மா அப்படி இருந்தா ஒன்னு என்ன சொன்னாங்க, தம்பி தம்பி ஐயர் வரத்துக்குள்ள நீ போயிட்டு கறி வாங்கணும்னு சொன்னாங்க.
ஆமா. ஆ ஆ ஏய் சேசு, மூஞ்ச பாரு.
ஏய் உட்கார்றா, உட்கார்.
சாமி
ம்
என்ன சொல்றாங்க கேக்குறது?
கோச்சிக்காதீங்க, கறி வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ போடுறேன்.
நான் விறுவிறு ஓட்ட ஓட்ட ஒன்றேன் 2 கிலோ எலும்பு இல்லாத தறி கறியா மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அந்த கறி கொண்டு போய் நம்ம ஆற்றுல அம்மாட்ட கொடுக்கலாம், இல்லை இங்கே இங்கே உங்ககிட்ட கொடுக்கலாம்.
ஓங்கி அடிச்ச மூஞ்ச பாரு. ஏன்னா நாய அப்படி இல்லை.
சரி.
சரி சரி, கறி என்ன தெரியுமோ? பச்சரிசி பச்சரிசி கம்யூனிட்டி.
ஓ இல்ல சுவாமி, கறி நீங்க கோச்சிக்காதீங்க, அடுப்பு கறி அடுப்பு கறி கேட்டாங்க அம்மா.
அப்படி சொல்லு.
அப்படி சொன்னது.
சரி விடு. ஏதோ இன்னைக்கு ஏதோ கிராக்கி வருதோ
சுவாசியாரே தேடி அந்த துணித மூட
கொத்து பீரு.
இதுவோ சமயம்
ஐயா மகாராஜா,
ஏண்டா சுவாசியாரே எங்கெங்கோ தேடிட்டு வரேன்.
ஆமா
மெய்யன் காமன் எப்படி ஒண்ணுங்க தெம்பிட்டாரா?
சரி, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க சொன்ன பிரகாரம் ஐயர் கை தேர்ந்த ஐயர், அவர் சோசிடுங்க, கை தேர்ந்தவர் கொண்டு விட்டாங்க. பாருங்க பாருங்க
சுவாமி.
ஐயா
யாரு மாத்தாண்டனோ?
ஆமா சாமி.
நல்லா இருக்கியோ? நான் அவருக்கு நான் குங்கும சுட்டி வச்சு
ஐயா சாமி, ஐயா சாமி, சாமி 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 சாமி
ஏண்டா அவசு ஏன்னா வாயை செப்ப போட்டு கொளுத்து.
சாமி, நீங்க
சாமி
உனக்கு
என்ன வேலையில வந்து என் பொண்டாட்டிக்கு தாலி என் கையில எடுத்து கொடுத்தீங்களா?
ஐயரு
ஆனா கொலகார பாவி, ஒரு புள்ளதான் பெத்தா, மறு பிள்ளைக்கு ஐவேசி இல்ல.
சரிதானா?
யா
எல்லாரும் வேலையில நீ தாலி எடுத்து கொடுத்த நேரம் பொட்டுன்னு போயிட்டாயா.
என்னால முடியும்.
அட கொலகார பாவி, அப்பயே ஒரு கதை நொடிச்சிட்டு இருந்ததோ.
ஏன் அப்ப சொல்றது?
ஏயா உத்தா உரம்பரை அங்கும் பங்காளி எல்லாம் வந்திருக்கேன். அந்த நேரத்தில் சொன்னா நாலு பேர் என்ன நினைப்போம்? என்ன நமக்கு தேவை பச்சரிசி பதஞ்சா உப்பு மிளகா பொடி வேணுமில்ல,
சரி அது தள்ளு. ஓ, போய் சொன்னோம்னா சோமன் துணிமணி கிடைக்குமா அப்படிங்கிற.
கிடைக்குமா? ஆமா.
ஏன் இப்படிலாம் எங்க இருந்த எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டு இது பண்ண
ஆபத்து சாய் உட்கார்றது ஆசிரமத்தில் நீ உட்கார்ற.
நீங்க மெய் சோசியம் சொல்லுவீங்களா பொய் சோசியம் சொல்லுவீங்களா?
ஓஹோ, மெய் சுவாசமா பொய் சுவாசியமா? என் வாழ்நாளை பொறுத்த வரைக்கும் இன்ன வரைக்கும் பொய் சுவாசியமே கிடையாது, மெய் சுவாசியம் மட்டும் தான் சொல்லுவேன்.
ஐயர் வாயால ஒரு நாள் பீ வந்ததே கிடையாது.
இந்த இரு ஒத்து வர முடியாது.
இவர் விட்டு மாட்டார்.
ஏன் சும்மாவா வராரு?
இல்ல பின்ன ஏன் நம்ம ஒண்ணு மேல மயில
ஒரு பொய்க்கு ஒரு 1000.
மாத்தாண்டா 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 மாத்தாண்டா, இங்க வா இங்க வா.
இது
ஸ்ரீரங்கத்துல பாப்பான் செத்து போனா சீமையில பாப்பான் செத்து போனான்.
ஆட நிறைய பேர் இருக்கிறான்.
ஸ்ரீரங்கத்துல பாப்பான் செத்து போனான், சீமையில பாப்பா செத்து போனானா இந்த சோசியம் இல்லைன்னா இன்னொரு சோசியம்.
ஆமா, எக்கச்சக்கம் இருக்கான். அதோட இல்லைங்க ஏங்க இப்ப சொன்னீங்க ஒரு போய் சொன்ன ஒரு 1000 நம்ம ஒண்ணு மேல மசுரு
இங்க வாங்க மாத்தாண்டா,
மசுரா தலைப்புற மசுரா.
மயிறு
இங்க வாங்க மாத்தாண்டா, இங்க வா.
கத்த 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 புடி கொடுப்பான்.
என்ன சொன்ன?
சாமி
ஒரு பொய்க்கு
வந்துடா மாடு.
1000 ரூபாய்.
அப்பா 1000 பொய் சொல்லுவார்.
நாலு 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 போய்
நாலு பொய்.
ஏ ஆயா, ஏந்திரா.
1000 பொய் சொல்லுவார் அந்த ஐயர்.
ஓஹோ, குழந்தை அப்படி இல்ல.
ராஜமணி செத்துட்டாரோ?
ஐயா
நல்ல வந்தியவன் வயிறு
அப்புறம் நாங்க போறோம்னு சொல்லி.
வந்து பேட்டா இதுக்கு சொல்லிதான் இருக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ
அதனால ஏ சர்வாச, நீ ஒண்ணு ரெண்டு இல்லை, ஒரு சோசியத்துக்கு ஒரு 1000 ரூபாய்.
ஆமா, ஒரு பொய்க்கு 1000.
ஆமா, 1000 ரூபாய்.
ஆமா, எப்படி தான் சொல்லணும்?
ஒன்னு அடிச்சுக்கிட்டு போய் கமலார மகாராஜகிட்டையும் கனகராணி அம்மா
ஆமா,
விடுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க? விசேஷ விஜயனுடைய சாதகம், மோகனாரோட சாதகம், இதை மூணு எடுத்துட்டு வருவாங்க.
சாதகம் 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 வருவாங்க.
முதல்ல வந்து விஜயனுக்கு விஜயசுந்தரிக்கு 10 பொருத்தம் இருக்கா
இருக்கா?
பிடிக்காத பத்தாயிரம் பிடிக்கிறப்ப பார்க்கணும். கட்டிக்காரன் வரக்குள்ளே பிடிக்கும்.
அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, சரிதான் கொடுப்பாங்க.
அப்படின்னு கேட்பாங்க. ஜாதகத்தை கொடுப்பாங்க. விஜயனுக்கு விஜயசுந்தரிக்கும் 10 பொருத்தம் சரியா இருந்தாலும் இல்லைன்னு பேசணும்.
சரியா இருந்தாலும் இல்லைன்னு பேசணும்.
அதுக்கு 1000 ரூபாய்.
1000.
மணி 5 ஆகல.
சரி, பொருத்தம் இல்லை, 10 பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப ரெண்டாவது
இல்ல சொல்லிவிட்டு
பாருங்க, மணி 7 எப்ப ஆகும்?
உனக்கு என்ன சாஸ்திரம் என்ன, சம்பிரதாயம் என்ன, அக்கா மகள் தானே தலையில தண்ணி ஊற்றி தாலி கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சாஸ்திரம் என்ன, சம்பிரதாயம் என்ன? ஆமா. ஆ ஆ சொல்லுவாங்க.
நாங்கெல்லாம் 10 பேர் சொல்லுவாங்க.
கூட சொல்லுவீங்கல்ல?
ஆமா.
ஆமா.
அப்ப நீ என்ன சொல்லணும்?
ஆ
அப்படி நீ வந்து தலையில தண்ணி ஊற்றி தாயாதி மாமன் தானே என்று தாலி கட்டிக்கிட்டா மணவரையிலே மாப்பிள்ளை செத்து போவான்.
காலத்து கட்டினா மாப்பிள்ளை செத்துருவான்,
பந்தல் போடாத எல்லாம் லேட் பண்ணி விட்டீங்க.
பதினாறாம் நாள் உன் மவ வந்து தாலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு அங்க அடிச்சு பேசணும்.
தாலி எடுத்துருவா. அங்க யாரு போய் அடிக்கிறது?
இது என்னடா நலி பிடிச்ச?
நம்ம நிதானம் சொன்ன அடிக்கணும்னு சொன்னீங்களா? யாரை போய் அடிக்கிறது?
ஐயா சொன்னால் அடிச்சு பேசணும்.
ஓ வார்த்தையால.
ஆமா, அதுக்கு ஒரு 1000.
அப்ப நீ சொன்னமா அதுக்கு ஒரு 1000.
ஆமா,
அப்படின்னா நீ சொன்ன மாதிரி நான் சொன்னா எனக்கு ஒரு 1000, ஒரு 1000,
அதுக்கு ஒரு 1000. ரெண்டு மூணு ரெண்டு போயிட்டு 2000.
2000.
மூணாவது போய் என்ன சொல்லணும் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
மோகன அழகத்தை சாதகத்தையும் விஜயனுடைய சாதகத்தையும் சரி அவங்களுக்கு தான் பொருத்தம் இல்லையா, இந்த இவங்க ரெண்டு பேத்துக்கு பொருத்தம் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
சாதகத்தையும் சாதகத்தையும் பொருத்தம் இல்லையே, பொருத்தம் இருக்கா பாரு. ஆமா.
பொருத்தமா மோகன அழகத்துக்கும் விஜயனுக்கும் 10 பொருத்தமும் சரியா இல்லைன்னாலும்
ஆ விஜயனுக்கும்
என்ன தூங்குறீங்களா?
இல்லைனாலும்
நாடகம் பார்க்குற போய் உத்தம வீட்டில்
திரும்ப அடிச்சு பேசணும்.
அடிச்சு பேசணும்.
10 பொருத்தமும் சரியா இருக்கு,
படுத்து தூங்கு.
நான்
சரியா இருக்கு.
வயிற்று பொருத்தம் கைத்து பொருத்தம்
தூங்கலனா நீ
ஆ சூத்து பொருத்தம்
போத்தி போத்திட்டு படுத்துக்கிறிய என்னத்துக்குன்னு
இடுப்பு வலிக்குதுன்னு
அப்படின்னு சொல்லிவிட்டார்.
கதை கேட்குறியான்னு கேட்குறீனே.
சரி ரைட் சொல்லிவிடலாம்.
சரி விட்டா
ஆ
ஏன் என்ன கண்டா உனக்கு
மாணிக்க மாந்திரிக பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிவிடணும்.
இருக்கு, சாதாரண பண்ணலாம் சொல்லி பண்ணும்.
நீ போய்
சரி,
ஆ
படுத்துக்க.
பெரிய பொண்ணை வை, அதுக்கு ஒரு 1000.
ஏன் சரி ஒன்று கொண்டு வந்து பையன்
அதுக்கு ஒரு 1000, 3000 ஆச்சு.
ஆமா, 3000 ஆச்சா?
ஆச்சு.
நான் ஏன் உனக்கு சண்டை
பெரிய பொண்ணை வச்சிருக்கு, சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது அப்படிம்பாங்க.
ஆ பண்ண முடியாது. ஆமா.
ஐயா,
ஆ
இல்ல இடுப்பு வலிக்குதுமா, போய் அங்க போய் படுத்துக்கணும்.
உன் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்.
நடக்கும்.
வந்த நாள்
எப்படின்னா
எப்படி எப்படி
நழுவிக்கிட்டுமா கொஞ்ச நேரம்
உன்னை போல் சரியத்தாரசனுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஒரு மாதிரி தாய்
போயாமா
தாய் தகப்பனா இருக்க வேண்டும்,
தகப்பனாக இருக்க வேண்டும், கை கட்டி சேவகம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும்.
போய இடமா.
இருக்க வேண்டும்.
படுத்து படுத்து
அப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து
ஆ
தூங்குது, எதுக்கு உட்காந்து தூங்குறாங்க?
அவனுக்கு கொடுத்தா 10 பொருத்தம் புள்ள
கொடுத்தால்
தூங்குனா நீ தூங்குது இல்ல,
குட்டியோட சுகமா வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுகமா இருப்பான்.
இடுப்பு வலிக்குதுன்னு
மாத்தாண்டா.
அப்படின்னு சொன்ன உடனே
பார்த்தா
ஆ
சரி,
போய் அங்க
ஆ
அப்படி அந்த அந்த பொண்ணுக்கு எங்க மாப்பிள்ளை
போய் படு, அங்க போய் படு, எங்க போய்
மாப்பிள்ளை இருக்கு
படு
அப்படின்னு உங்களுக்கு ஒரு மகன் இருக்கான்ல,
கேட்பாங்க.
நீ உன்
உங்களுக்கா உனக்கா?
எனக்கு
என் இடம் நீ நவுந்து போடு, உன் பையில போடு,
அதுக்கு அதுக்கு
இருக்கு.
என் பையில வந்து போடு.
இருக்கு.
அப்ப
ம்
எதுக்கு சண்டை?
உங்க குடும்பத்திலேயே இருக்கு மாப்பிள்ளை அப்படின்னு பேசணும்.
உன் குடும்பத்திலே அங்க பேசணும்.
அங்க பேசுற உடனே யாருக்கு அப்படின்பாங்க.
ஆ கேட்பாங்க.
உனக்கு சேர தலைவனாக இருக்கிறாரு மாதாண்ட மந்திரி, அவருக்கு ஒரு மகன் இருக்கான்.
இருக்கிறாரு மந்திரி, மகன் இருக்கிறான்.
அவன் வந்து
ம்
இல்ல
உண்ணப்பட்ட மாப்பிள்ளை.
உன்னை மட்டும் மாப்பிள்ளை
அந்த பொண்ணு அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்தா
இல்ல அங்க போயா
கொடுத்தா
சரியா இருக்கும்னு
அங்க போயா,
சரியா இருக்கும்.
அதுக்கு ஒரு 1000 ரூபாய்.
நீ ஏன் படுக்க மாட்டேன்?
4000 ஆச்சு.
நீ படுக்கல,
ஆமா,
மாத்தாண்டா இந்த குடும்பத்தை களை வெட்டுறியோ?
இடுப்பு வலிக்குதுன்னு சத்தம் ஆத்து. நாம
உனக்கேயா ஊச மொத்த விட்டு ராசப்பரிப்பெல்லாம்
என்ன பண்றது உன் நேரம்?
அது பையில பட்டா வந்து படுக்க தூங்குறேன்.
ஊச மொத்த விட்டு ராசப்பரிப்பா உனக்கு கண்டது காசு
நான் படுக்க சொல்லி இல்லாத உட்காந்துருக்கேன்.
எனக்கு பணம்.
அப்ப நீ படுக்கவே இல்லையா?
சரி
நீ படுக்கிறதுக்கு
இல்ல பூஜைக்காரன்
நீ படு,
சரி சரி
கல்யாணம் பேசி
கதை கேட்க விடுவோம் முன்னாடி.
ஆகட்டும். பணம் கையில தெரியுது, இல்லை செக்கா தெரியுது.
வாம்போல கத்துக்க வந்துட்டு அங்க இருந்து
ஐயா பந்தகால கட்டி விடுறியா?
யாரை பிடிச்சி அழுதையா அழுதையா பிடிச்சி கட்டுறாங்களா?
அந்த அம்மாக்கு
பந்தக்கால அங்க மணவரையிலே மணவரையில சோடிச்சிருக்காங்கடா.
திருமணம் முடிஞ்சவங்களாம் கொடுத்துட்றாங்களா?
உனக்கு புறப்படு.
எனக்கு பணம். சரி போகலாம்.
சோசியரை கூட்டி கொண்டு குடிமூடாம
கூட்டி கொண்டு
மகாராஜா
அந்திரே
சோசியர் வந்திருக்காருங்க.
நல்லா ஐயரா.
யாரு? கனகர மகாராஜனா?
ஆமாங்க.
ஆகட்டும் ஆகட்டும். யார் கனகமா?
ஆஹா.
நம்மளால உட்காந்துருக்க சாமி.
நல்லா மணல போட்ட காய புடுங்கின மாதிரி இருக்கிறாரு.
ஐயரா ஐயரா,
கண்ணு வைக்காதீங்க சாமியே, கண்ணு வைக்காதீங்க.
காட்டாத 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 காட்டாத.
பார்த்து மேலிங்க பார்த்து கரெக்டாக சொல்லுங்க. சரிங்களா?
ஆகட்டும் ஆகட்டும்.
சரி சாமி.
சுத்தமான பேமானி ஐயரா இருக்குது.
நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
இல்ல இல்ல, சோசியம் பார்க்க வந்தீங்களா அக்கம் பக்கம் பார்க்க வந்தீங்களா?
ஓ ஐயரா,
அப்படியே நமக்கு அதை பிடிக்காத அதெல்லாம்.
இவன் நெஞ்சு
நீ
இந்த
விட்டு வேடிக்கை பார்ப்பான்.
கொண்டையில பூ வச்சிருக்கும் போதே தெரியுது உன்னை பார்த்தா.
ஐயரு 15 வயசுல குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்துட்டாரா?
இந்த ஐயரா அப்புறம் என்ன அங்கங்க
ஏய்
சொல்லுங்க.
பாக்குறாரு?
செல்வராஜா,
ஆ
சோசியத்தை விடு.
இந்த ஐயரு கொண்டையில பூ வச்சிருக்கும் போதே தெரியுது என்ன. சரி ஐயரா,
சாமியே
ஆ
ஜாதகத்தை பாரு.
சாதகம் தானே? யார் யாருக்கு கொண்டு கொண்டா வந்து கொண்டா.
சாமியே, சாதனை பார்க்கறது முன்னாடி பார்த்து மேலிங்க பார்த்து கரெக்டாக சொல்லுங்க ஜாதகத்தை.
ஆ ஆ
பார்த்துட்டு தாண்டி
பார்த்துட்டேன் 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 பார்த்து.
ஆ பார்த்துட்டீங்களா?
நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
கரெக்டாக சொல்லுங்க.
ஐயருக்கு இதுக்கு தான் லாய்க்கு, வேற ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லை இவரு.
ஐயரு பார்க்க மாட்டான்.
ஏங்க சாதகத்தை பார்த்து சொல்றேன்னு, சாதகத்தை பார்த்து சொல்றேன்னு.
அடிச்சுன்னா முருங்கக்காய் முறிக்கிற மாதிரி. முருங்கக்காய் முறிக்கிற மாதிரி முறிஞ்சிட்டு கிடந்து விஜய சுந்தரிக்கும்
ஆ ஆமா, விஜய சுந்தரிக்கும்.
இங்க இங்க அங்க இல்ல.
ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
போனாழிக்கும். ஓ
ஜாதகத்தை கொடுங்க, நடக்கத்தை பார்த்து சொல்றேன்னு.
நான் என்ன
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
கோண கொண்டாயிரா
ஆளுன்னு தெரியுது.
ஆ சொல்லுங்க.
கோண கொண்டாயிரா.
பாரு, குத்தன்னு வச்சுக்க, கண்ணாடி கண்ணுல குத்திடும்.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் இருக்கட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
இந்தா
கொண்டா.
அவன்கிட்ட
விஜயனுக்கும் விஜய சுந்தரிக்கும் பொறுத்தருதான்னு பாரு.
ஆ முன்னாடி அதை பார்க்கணும்.
முன்னாடி பார்க்காதயா.
கரெக்டாக சொல்லுங்க
டேய் செல்ராசு,
ஓ
சுவாமி வீடு கட்டணுமா?
ஊரு கட்டணும். ஆமா,
கப்பி என்ன எடுத்துக்கிட்டு வந்தீங்க?
நீதான் வீடு கட்ட போறியா?
அப்படி இல்லை, சட்டம் போட்டு.
எங்க கல்லு வந்து இறங்கல, கம்பி வரல, மணல் வரல, ஒண்ணுமே வராத வீடு கட்டு வீடு
சாமியே. சாமியே
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 1 2 3 4 5 6 7
கட்டு.
சாமியே சாமியே, அப்படியே பார்த்து சொல்லுங்க.
8.
பார்த்துக்கிட்டு தாங்க, பார்த்துக்கிட்டு.
ராய்
பார்த்துக்கிட்டு தான் பார்த்துட்டு தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
பார்த்து சொல்லுங்க.
எட்டப்பா.
1 2 3 4 5 6 7 8 8 9 10.
ஏன்டா உடைக்கிறதா? பொருத்தமா இருக்கா? பொருத்தமா இருக்கா?
ஏங்க இருங்க, பையன் ஜாதகத்தை பார்த்தேன்,
என்ன 10?
ஆ எப்படி இருக்கு?
அது 10 இருக்கு.
ஓ 10 பொருத்தம்.
10 பொருத்தம், ஒன்று விடுது.
எதுல
பாப்பாவுக்கு பார்ப்பேன்.
ஒன்று விடுது விடுது
1 2 3 4 5 6 1 2 3 4 8.
விடு விடு நல்லா விடும்.
நான் அவுட் அவுட்.
சாமி வாங்க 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 வாங்க.
ஏங்க இங்க வாங்க.
மகனாயிரா வீட்டு போய் சேர மாட்டேன் மகனா.
ஏங்க மகாராஜா இந்தாண்டு வாங்க, இங்க வாங்க. பையனு பாக்குறேன் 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 பாக்க.
எட்டப்பா கவிச்சடிக்குது
நடக்கட்டும் நடக்கட்டும்.
என்னதை பார்த்துக்கிட்டே சொல்லுங்க.
அதான் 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 பார்த்தேன் சொல்றேன்.
மூஞ்ச மூஞ்ச
மகாராஜா பையனுக்கு 10ல
என்ன பத்தல?
என்ன பத்தல?
10 பொருத்தம் இல்ல.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
ஓ விளக்கமா சொல்லுங்க.
ஆ
கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
என்ன என்ன என்ன
தேவையா
சொல்லுவாருங்க ஐயர், செத்த இருங்க.
பொண்ணுக்கு 8ல
நான் வந்து விட்றா வேண்டியது நேரம்.
பையனுக்கு 10ல, பொண்ணுக்கு
என்ன எட்டுல?
சாதகம் பொருத்தம் 8ல
8ல. வா,
ஓ அது பையனுக்கு 10ல இல்ல,
10ல இல்ல, பொண்ணுக்கு 8ல
பொண்ணுக்கு 8ல.
பொண்ணுக்கு 8ல.
இல்ல. 8ல ராகு கேது பையனுக்கு, பொண்ணுக்கு வந்து 8ல ராகு கேது, சரி வராது.
எட்டுல இல்ல. ஆ ஆ ஆ
இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா சரி வராது.
சரி வராது.
அப்புறம்
1000 1000.
சரியா சொல்லிட்டீங்க.
1000.
முத்தலா வீடு கட்ட பணம் கேட்டில வாங்கிக்கலாம்.
ஆமா. வட்டி எப்படிப்பா ஐயரே?
நடக்கும் நடக்கும் நடக்கும்.
வட்டி எப்படி?
ஏண்டா டேய் பையா, பைசா பைசா
பைசாவுக்கு 10 வட்டி ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன தின்னு?
சாமி
ஆ
சரி
பார்த்து சொல்லுங்க, கரெக்டா இருக்கான்னு.
சரி விடுங்க. அடுத்து என்ன சொல்லுங்க?
சரி, வேற
சரி.
அந்த பைசா அடிப்பான் தேவையா?
வேற எந்த பையனுக்கு என் பொண்ணுடைய ஜாதகம் பொருத்தமா இருக்கு?
ஓ அப்படி கேட்குறீங்க.
ஆமா
சரி, ஏன்னா மாமன் பொண்ணு தானே, அத்தை பொண்ணு தானே, தூக்கி வச்சு தாலி கட்டலாம் அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமா ஆமா எங்க? ஆமா.
அப்படி தாலி கட்ட என்ன ஆகி போமா?
ஏங்க அட இருமா பார்த்து சொல்றேன்.
பார்த்து சொல்லுங்க சாமி, பார்த்து
பார்த்துட்டு தானே இருக்கேன்,
ஆமா ஆமா.
சொல்லுங்க, பார்த்து
பார்த்துட்டு தான் சொல்றேன். இரு பார்த்துட்டு தானே,
ஐயோ
சொல்லுங்க.
பார்த்துட்டு தானே.
கண்ணாடி எல்லாம் தெரியுது, கண்ணாடி எல்லாம் தெரியுது.
அப்படியே நீ
என்னடா ஆயிரம் கூட்டு வந்தா?
ஓ
அவனை ஜாதகத்தை பாக்குறான்னா அங்க பாக்குறான் இங்க பாக்குறான், என்ன?
ஏங்க
அவ ஒண்ணும் சும்மா அப்படியே பாக்குறாரு, சும்மா இருங்க.
சும்மா பாக்குறாருங்க, சும்மா பாக்குறாரு.
சூரியன் உச்சத்துல இருக்கு. அதனால என்ன பண்றது தெரியுமா?
ஆமா ஆமா.
இந்த பொண்ணுக்கு தூக்கி வச்சு தாலி கட்டினா மனவேலை மாப்பிள்ளை செத்து விடுவான்.
அதான் உண்மை. அப்படி போடு.
2000 2000
அவன் மதம் ஆரம்பிட்டோம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க,
2000.
என்ன ஏலமா விடுறாங்க?
ஏங்க என் பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, 2000 கடன் கேட்டான்.
சரி
அது தருவானோ தரமாட்டானோ, தருவானோ தரமாட்டானோ.
இத்தனை பொய்க்கு இத்தனை 1000 இல்லையா? இப்போ 2000 போய் சொல்லியாச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பார்த்து கரெக்டா சொல்லுங்க.
சரி, அதையும் விட்டு போடு.
சரி விடு.
உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு கிடைக்கும்.
ஏங்க இருங்க. இப்போ அப்ப ஏங்க மோகனாய்க்கும் விஜயசுந்தரிக்கும் விஜயனுக்கு பார்க்கணும்,
ஆமா
போட்டு பாருங்க, போட்டு பாருங்க, பாருங்க.
அவ்வளோதானே? அப்படியே இருங்க.
பொருத்தமா இருந்தா பாரு.
1 2 3 4 5 6.
யோ நேரம் நெருங்குதியா, சீக்கிரமாரியா.
இருடி ஏன்னு வச்சுக்க, மோகனாய்க்கும் விஜயசுந்தரிக்கும் 10 பொருத்தமும் கரெக்டா இருக்கு.
ஆ ஆ ஆ
கைத்து பொருத்தம், போத்து பொருத்தம், சூத்து பொருத்தம்,
அப்பன்னு வச்சுக்க ஒரு
முதல்ல சூத்து
ஏங்க
பல்லு இருக்காது பீத்திங்க.
பொறுத்த பாரு.
மாங்கல்ய பொருத்தம்,
அப்படி சொல்லு. அது
ஆடையாச்சப்ப
வச்சு பொருத்தம், அது என்ன எல்லாம்
அங்க என்ன?
ஆ ஆ
பால் பால் பொருத்தம்
சாமி
ஆ
எல்லாம் சரியா இருக்கு.
சாமி, அத பார்த்து சொல்லுங்க.
எல்லாம் சரியா இருக்கு.
அது பார்த்தா
பார்த்து சொல்லுங்க சாமி.
இங்கயா இங்க
இங்க எல்லாம் 3000 3000 3000.
சாமி, எனக்கு கொஞ்சம் பணம் வேணுங்க.
ஒரு எம்மா வேணும் உனக்கு?
ஒரு 3 லட்சம் ரூபாய் வேணும்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பைசா வட்டி வட்டி எவ்வளவுங்க?
தருவாளோ பைசாவுக்கு பைசா.
பணத்தை கொண்டு போய் விருத்தாரத்துக்கு பெரியாத்துல போட்டு
ஐயரை கூட்டிட்டு வாடான்னா அவன் என்னமோ திருநாளை திருடிட்டு
நீ ஏன் அப்படி வந்துருக்க? நல்லா வந்து
அந்த கூட
போன மாதிரி இந்தாண்டு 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 பாக்குறானே, என்ன?
அந்த மந்திரி போய் அடி, இந்த மந்திரி ஏன் அடிக்கிற?
இன்னும் கொஞ்சம் போட்டு விட்டுட்டோம்.
அதானே பின்ன அந்த மாதிரி அந்த லவ் பண்றேன், அந்த என்ன
அந்த மந்திரி சூத்திர போடுறது, அந்த மந்திரி சூத்திர போட,
ஏங்க
தெரியுறா?
இந்த மந்திரி ஏன் அடிக்கிற?
இந்த பொருத்தம் சரியா இருக்குது.
சரி,
பாவம் ஒரு
ஏன்னு வச்சுக்க,
ஆ ஆ
பக்கம், பழி ஒரு பக்கமா?
எப்படின்னு கேளுங்க.
ஆ
இந்த பெரிய பொண்ணை வச்சுட்டு சின்ன பொண்ணை வந்து
ஆப்ப அடிச்சு இனிமேலுக்கு
அடிக்கலாம்.
கல்யாணம் செய்யக்கூடாது.
மகாராஜாவுக்கு
பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம், ஒன்னதான் அடிக்கணும்.
ஊர்ல 4 பேர் 4 வார்த்தை
மகாராஜாவுக்கு ஆப்ப சொர அடிச்சு விடும்.
அதானே பின்ன.
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு இருக்கு, சின்ன பொண்ணு கல்யாணம்
கரண்டி அப்புறம் மேலதான் வரும், அடிக்க போகாது.
ஒண்ணுக்கு தான் அடிக்கணும் அடி.
பண்ணி
அதான் நம்மள கையில போட்டுக்கிட்டாங்க.
உனக்கு எதுக்கு உனக்கு எதுக்கு மக்கா நாயினா போங்குவான்?
பெரிய பொண்ணுக்கு ஏதோ தோசை இருக்குது போல இருக்கு
ஆமா
ஆ
அப்படின்னு வேற மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணை கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
ஆமா
அதனால பெரிய பொண்ணுக்கு முதல்ல.
மாப்பிள்ளை எங்க இருக்குன்னு கேக்குறீங்க.
ஆமா, ஏன்னா
ஆமா.
மகாராஜா இப்ப சொல்ல கொள்ள உங்க மனசை தேத்திக்கணும்.
நீ
ஏன்னு கேளுங்க.
சரி,
இப்ப சொல்ல போற வார்த்தையை வந்து மனசை தேத்திக்கணும்.
சரி,
ஏன்னு வச்சுக்க, உங்க வீட்டுல இருக்கார் மாப்பிள்ளை, உங்க
ஆ
அரசாங்கம்
வீட்டுல அரசாங்கத்துல இருக்காரு.
உங்க வீட்டுல இருக்காங்களா?
நம்ம வீட்டு யார் இருக்கா?
உங்க அரசாங்கத்திலே
ஏய், நம்ம வீட்ல யாரு?
அதான் நமக்கு தெரியும் யார் இருக்கா.
மேடம் மேடம் மேடம்
ஐயரா, என்ன?
ஏன்னு கேளுங்க. உங்க கைகள் சேவை செய்யக்கூடிய மாத்தாண்ட பூஜை இருக்கார் அல்லவா, அவர் மகனாகிய
ஆமா ஆமா.
ஆமா.
கொஞ்சம் ஒருத்தர் இருக்கா, உண்ணப்பட்ட மாப்பிள்ளை,
ஆ ஆ
மந்திரியாரே பணத்தை இருக்காது.
அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தால் என்ன ரெண்டு பேரும் நீடோடு காலம் வாழ்வாங்க.
அப்படியா மந்திரியார்?
ஆமாங்க.
மகாராஜா
ஐயரு பையன் என்னமோ லோடு
இல்ல,
4000 4000
பயப்படாத பயப்படாத ஐரா, கரெக்டா பார்த்து சொல்லு.
அவர் சொல்றது 4000 4000.
பார்த்துட்டேன்.
கரெக்டா பார்த்து சொல்லு.
4000.
அவர் சொல்றது உண்மைதான். ஏன்னு கேட்டா எனக்கு ஒரு உண்ணப்பட்ட மாப்பிள்ளை இருக்கிறான் பூஜகன் சொல்லி தென்தூசலூர்
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
படிப்புக்கு படிப்பு
தருவாளோ தரமாட்டாளோ? தருவாள்.
பயப்படாத பயப்படாத, எல்லாம் உண்டு.
4000.
மொத்தமா நான் சேர்த்து கொடுத்துருவேன் அவனை.
சரி.
சரி மந்திரியார், இந்த ஜாதகம் எனக்கு ஒன்றும் இந்த ஐயரை பத்தி எனக்கு புரியல.
ஆ ஆ ஆ.
நீ ஜாதகத்தை கூட நான் வேற இடத்துல போய் பார்க்குறேன்.
யோ யோ மகாராஜா, இங்க வாங்க. கருணாகர மகாராஜா இங்க வா, இங்க வாங்க.
4000 4000த்துக்கு நான் ஆப்பு வைக்கிறேன்.
ஏன்னு கேளுங்க வா.
சுவாமி இங்க வாங்க.
உங்க பாட்டனுக்கு எங்க பாட்டன் பார்த்தார், ஜோசியம் பார்த்தார்.
ஆமா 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 ஆமா.
உங்க அப்பா இருக்கு எங்க அப்பா பார்த்தார், உனக்கு நான் பார்த்தேன். இன்ன வரைக்கும் குறை இருக்குதா?
இல்ல இல்ல
குறை இல்லை. இன்ன வரைக்கும் சொன்னத குறை இல்லை.
இது வரைக்கும் குறை இல்லை.
இல்ல.
அப்படி இருக்கும்ல.
ஆ
நான் இருக்க விவசாயத்தை போய் பார்க்க போறீங்க உடனே சார்.
என்ன இங்க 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 போகுது கை? என்ன நிமித்திரம் நிமித்து.
அப்ப என்ன பின்ன சரியா இருக்கு பார்த்து நம்ம இப்போ இல்லை போன போ வரேன்.
சரி அப்படியா? சரி ஆகட்டும், சீக்கிரம்.
மாத்தாண்டா, நீங்க போங்க,
நீங்க போங்க போங்க.
மாத்தாண்டா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
வந்து
போ போ, விடு விடு, நேரம் வாங்க.
ஐரா நீனு கேளு.
ஏன்னு கேளு. ம்
வேத வெள்ளாகநாயகன்னு பார்க்குறேன்.
ஆமா.
நீனு கேளு.
ம்
நான் இப்போ வந்து நாங்கள் சோடியாக போட்டிருக்கிறது உனக்கு என்ன நஷ்டம்?
சரி விடு. என்ன அப்படி பாரு, நான் புட்டாக்கிட்டேன் விடு.
சும்மா சும்மா இருக்க மாட்டேன்.
ஏன்னு கேளு. இந்த ஜாதகத்தை எங்க பணம் எப்ப தருவீங்க?
பணம் வந்த காலில் கட்டுற போயா போயா.
சரி, அது பந்த கட்டு கட்டா இருக்கும்.
நீ பயப்படாத பயப்படாத.
இந்த சாதகத்தை எதை பொறுத்த தெரியுமா?
ம் ஆ ஆ.
அப்படியே ஒரு முறை உப்பு வாங்குறேன், அடியில வச்சு உப்பு மேலே வச்சு கொட்டுறேன், ஏற்றி ஏற்றிவிட்டே இருக்கும்.
இந்த வாய்ஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்ல வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
பாத்துக்கிறியா? பத்துமா?
கேளுங்கள் சகோதரர்களே,
சகோதரர்களே,
மார்தாண்ட மந்திரியை கொண்டு வந்து சோசியரை பார்த்து நான் எப்படி ஆனாலும் ஆகட்டும், மகளுடைய சம்மதத்தை மகளிடத்திலே தெரிவிக்க வேண்டும் அப்படி என்று கர்ணோகர மகாராஜன் மூத்த மகளாகிய விஜய சுந்தரி அழைக்க விஜய சுந்தரி தர்பார்.
ஆகட்டும், ஆமாம். அழைக்க தற்பார்.